வணக்கம் நண்பர்களே, நம்ம JK ஜாப்ஸில் பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, யசாக்கி இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கார்களுக்கு தேவையான ஒயரிங் ஹார்னஸ்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் என்ன வகையான வேலைவாய்ப்புகள் இருக்க போது, எவ்வளோ சம்பளம் இருக்க போது, இதற்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்றத முழுமையாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்புலேருந்து என்ன டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அதாவது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்ச வயதாக 18 வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக 25 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான், 2 ஷிஃப்ட்டு மட்டும்தான் ரன் ஆகும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 17,000 நமக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 1 ஹவர் ஓட்டி பார்த்தீங்கன்னா 120 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை தவிர்த்து வேற என்ன பெனிஃபிட்லாம் இங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கேண்டீன் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கு ஹாஸ்டல் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மறைமலை நகர் பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.